அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் drsj HotTvக்கு வரவேற்கின்றேன். நிறைய பெண்களுக்கு குறிப்பாக மென்சஸ் டைமில் கேஸ்ட்ரிக் சிம்டம் அதிகமாக இருக்குது, வயிறு வலி இருக்குது. அந்த மென்சஸ் ஆகிற டைம்லேருந்து அது முடிகிற வரைக்கும் டயரியா இருக்குது, ஒரு நாளைக்கு 7-8 டைம் மோஷன் போகுது, வயிறு வலி, வயிறு எரிச்சல் அதிகமாக இருக்குது, ப்ளோட்டிங் அதிகமாக இருக்குது. இது எல்லாமே எனக்கு இந்த மென்சஸ் டைமில் தான் சார் அதிகமாகுது. மென்சஸ் முடிஞ்சோடனே அப்படியே கம்மியாகி நார்மலுக்கே எனக்கு வந்துடுது, அல்லது மென்சஸ் முடிஞ்சோடனே கம்மி ஆகிடுது அப்படின்னு சொல்லி பெரும்பாலான பெண்கள் சொல்லுவாங்க. ஈவன் சின்ன பசங்க கூட மென்சஸ் ஸ்டார்டிங் ஸ்டேஜில், டீனேஜில் இருக்கிறவங்களுக்கு கூட ஸ்கூல் காலேஜில் அந்த மென்சஸ் டைமில் அவங்களுக்கு வந்து diarrhoea, loose motion, abdominal pain, cramps இதெல்லாம் இருக்கும். இது உண்மையிலேயே இந்த மென்சஸ் டைமில் மட்டும் இப்படி வருமானு கேட்டிங்க அப்படின்னா எஸ், கண்டிப்பாக வரும். இதற்கு ரெண்டு காரணம் இருக்குது. இது எப்படி நம்ம சரி பண்ணிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். முதல் காரணம் என்ன அப்படின்னா ஹார்மோனல் சேஞ்சஸ். ஏன்னா இந்த மாதம் முழுக்க நமக்கு மென்சஸ் ஆகாத நார்மல் டைமில் வந்துட்டு இந்த ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் மாதிரியான ஃபீமேல் ஹார்மோன்ஸ் எல்லாம் வந்துட்டு ப்ராப்பர் செக்ரேஷனில் இருக்கும். அது அதனுடைய சமநிலை கரெக்டாக இருக்கும். அதுவே மென்சஸ் டைமில் வந்துட்டு இது கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனுடைய செக்ரேஷன் மாறுபடும். இந்த மாறுபாட்டின் காரணமாக நிறைய ஃபுட்டு டைஜஸ்ட் ஆகாது, இன்டைஜஷன், ப்ளோட்டிங், கிராம்ப்ஸ் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் வெரி டெம்பரரி. இதை நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா மென்சஸ் டைமில் ஹார்டாக டைஜஸ்ட் ஆகிறது கஷ்டமான உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. அந்த டைமில் ஃபாஸ்ட் ஃபுட் எடுக்கிறது, நான்வெஜ் எடுக்கிறத அவாய்ட் பண்ணணும். ஹோட்டலில் சாப்பிட பரோட்டா அந்த மாதிரி உணவுகளை அவாய்ட் பண்ணணும். வீட்டிலேயே கூட டீ, காஃபி, பலகார வகைகள் அந்த டைமில் எடுக்கிறது தவிர்க்கணும். நார்மலாக சாப்பாடு, தண்ணி மாதிரி சாம்பார், நாட்டு காய்கறிகள், கீரைகள் இந்த மாதிரி மட்டும் அந்த டைமில் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக டயரியா. நிறைய பேருக்கு அந்த மென்சஸ் டைமில் மட்டும் லூஸ் மோஷன் வரும். இது அந்த டைம் ரொம்ப அதிகமாக இருந்ததுன்னா டேப்லெட் போடலாம். அப்படி டேப்லெட் போடுற அளவுக்கு எனக்கு இல்லை, ஃபியூ டைம்ஸ் தான் அதிகமாக இருக்குது அப்படின்னா பேரிச்சம்பழம், பொட்டுக்கடலை அந்த மென்சஸ் டைமில் மட்டும் ஒரு 2 மணி நேரத்துக்கு ஒருக்கா ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலையும் 2 பேரிச்சம்பழம் வச்சு மென்று சாப்பிட்டீங்களாலே இந்த மென்சஸ் டைமில் வரக்கூடிய அதிகமான மொட்டிலிட்டி கம்மியாகும். பவுல் மூமெண்ட்ஸ் உங்களுக்கு குறையிறத உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி காரமான உணவுகள், ரொம்ப ஸ்பைஸியாக எடுக்கிறது, புளிப்பு எடுக்கிறதெல்லாம் மென்சஸ் டைமில் தவிர்க்கிறது இந்த லூஸ் ஸ்டூல் அதிகமாக போகாமல் தவிர்க்க முடியும். அதே மாதிரி ப்ராஸ்டோகிளாண்டின் செக்ரேஷனும் இந்த டைமில் அதிகமாக தான் இருக்கும். அந்த ப்ராஸ்டோகிளாண்டின் ஏன் அதிகமாக அந்த டைமில் செக்ரீட் ஆகுது அப்படின்னா நம்மளோட யூட்ரஸ் மசில், அதாவது கர்ப்பப்பையோட தசைகளை சுருங்கி விரிய வச்சு உள்ளே இருக்கக்கூடிய கழிவுகள்லாம் வெளியேற்றுவதற்கான ஒரு ப்ராசஸ் தான் அந்த டைமில் ப்ராஸ்டோகிளாண்டின் கூடுது. இது உடம்புல இது அதிகரிக்கும் பொழுது வெறும் யூட்ரஸ்க்கு மட்டும் போகாது, மற்ற சாஃப்ட் டிஷ்யூஸுக்கும் போகும். குறிப்பாக நம்மளுடைய ஜீரண மண்டல தசைகளுக்கும் போகும். இரைப்பை, முன் சிறுகுடல் பகுதி, பவல் பகுதிகள்லையும் இதோட தாக்கம் இருக்கும். ஸோ அப்படி இந்த ப்ராஸ்டோகிளாண்டின் அந்த டைமில் அதிகமாகிறதுனால தான் கிராம்பிங் பெயின் வருது, வயிறு வலி இருக்கிறது, கேஸ்ட்ரிக் சிம்டம், நிறைய ஏப்பம் வருது, வயிறு ப்ளோட்டிங் ஆகிறதெல்லாம். ஸோ இதுக்கு ஒரு அந்த டைமில் மட்டும் நிறைய மருந்துகளாக போடாமல் உட்கொள்கிற உணவுலேயே சரி பண்ணிக்க முடியும். குறிப்பாக அந்த நாட்களில் சீரகோம கஷாயம் ஏற்கனவே நேச்சுரல் ஆன்டாசிட்ஸ் போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ லிங்க் கொடுக்குறேன். அந்த கஷாயமை ப்ரிப்பேர் பண்ணி அந்த மாதவிடாய் நாட்கள் முழுவதுமே ஒரு காலையில் 100 ml, இரவு 100 ml உணவுக்கு பின் குடிச்சிட்டு வந்தாலே இந்த ப்ராஸ்டோகிளாண்டின் ஹார்மோனால் ஏற்படக்கூடிய இந்த கேஸ்ட்ரிக் சிம்டம்ஸை அரெஸ்ட் பண்ண முடியும். குறிப்பாக இந்த நாட்கள் நீங்கள் ஏற்கனவே அல்சர் பேஷண்ட்டாக இருக்கிறீங்க, மருந்து மாத்திரைகள் எடுக்கிறீங்கன்னா மென்சஸ் டைமில் கண்டிப்பாக மாத்திரை மருந்துகள் எடுத்துருங்க, அந்த டைமில் தவிர்க்க வேண்டாம். எனவே மென்சஸ் டைமில் மட்டும் அதிகமாகுது, இது நமக்கு ஏதோ நோய் இருக்கு போல், நம்ம யூட்ரஸில் ஏதோ பிரச்சனை இருக்கு போல், அதனால தான் நமக்கு இப்படி வருது அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ரொம்ப ரொம்ப காமன், don't worry. இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாலே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க முடியும். மென்சஸை ஒரு பெரிய கேஸ்ட்ரிக் பிரச்சனை இல்லாமல் நீங்கள் ஹேண்டில் பண்ண முடியும். அல்சர் சம்மந்தமாக, கேஸ்ட்ரைட்டிஸ் சம்மந்தமாக, யூட்ரஸ் சம்மந்தமாக இன்னும் ஏராளமான வீடியோக்கள் பதிவு பண்ணியிருக்கிறோம். அந்த வீடியோக்களோட லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் பாருங்கள். எனவே இந்த பதிவை நீங்கள் அக்கறையாக இருக்கிற உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட வாட்ஸ்அப் குரூப்போ மற்றதில் ஷேர் பண்ணுங்கள். எல்லா பெண்களுக்கும் இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.